ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க வந்து முட்டை உடச்சி ஊற்றி காரக்குழம்பு. ஸோ முட்டை குழம்புன்னு சொல்லுவாங்க அதை. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ஸோ நான் இது வரைக்கும் மூணு வாட்டி செஞ்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக நல்லா இருந்திருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதை தான் சரி நம்ம வீடியோவை போடலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் செஞ்சு காட்டலான்ட்டு இருக்கேங்க. அதுக்கு மூணே பொருள் தான் தேவை. தக்காளி, வெங்காயம், முட்டை. இது மட்டும் இருந்தால் போதும், செம்மையான குழம்பு செஞ்சிடலாம். வாங்க, வெங்காயம் ரெண்டு எடுத்துருக்கேங்க, ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம், பூண்டு கொஞ்சம் உரிச்சு உரிச்சு எடுத்துருக்காங்க. ஸோ பூண்டு கொஞ்சம் ஃப்ளேவருக்கு தான் நம்ம முட்டை சேர்க்கறதுனால. புளி இந்த அளவுக்கு எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி காரமும் போட்டுக்கோங்க. அதாவது நம்ம காரக்குழம்பு வைக்கிற மாதிரி தான் வைக்கணும். ஆனால் வந்து காரம் வந்து ரொம்ப அதிகமாக இல்லாமல் மீடியமாக இருக்கணும். ஸோ நம்ம இறக்கும் போது கொஞ்சம் மிளகுத்தூள் தூவிக்கலாம். ஸோ அந்த நான்வெஜ் ஸ்மெல் வராமல் இருக்கணுன்றதுக்காக. ஸோ வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டு ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாங்க. ஃபஸ்ட்டு கடாய் கொஞ்சம் வடகம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஸோ கொஞ்சம் வதங்கினா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் சேர்த்து நம்ம கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சீக்கிரமாக தக்காளி வெங்காயம் வதங்கணும் அப்படின்னா அதில் கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் ஆக வேண்டியது சீக்கிரமாக ரெடி ஆகிடும். ஸோ நம்ம ரொம்ப நேரம் வதக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி ஆக்காமல் வேலை சீக்கிரம் ஆகும் அப்படின்னா கொஞ்சம் ஒரு உப்பு சேர்த்துக்கிட்டா சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இது நம்ம வதங்கிறதுக்கு லேட் ஆகும் சொல்லி இப்போ கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஆல்ரெடி புளி ஊறும் போது கொஞ்சம் உப்பு போட்டேன். ஸோ குழம்பு கொஞ்சம் கம்மியாக உப்பு போடுறேன். ஸோ தெரியாமல் நிறைய உப்பு போட்டால் உப்பு கரிப்பாயிடும். சில பேர் புளி ஊற வைக்கும் போது போட மாட்டீங்க, சில பேர் போடுவீங்க. ஸோ பார்த்து பண்ணுங்க. நான் ஆல்ரெடி புளியில் உப்பு போட்டதுனால இதில் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறேன். ஸோ இதுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிடுங்க. செம்மையாக வதங்கிச்சு பாருங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ புளியை கரைச்சிட்டு அதுக்கு தேவையான காரம், அப்புறம் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் நிறைய கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நான்வெஜ்ன்றதுனால குழம்புலையே முட்டை ஊற்றுறோம் அப்படின்றதுனால ஸோ மஞ்சத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. ஸோ இதையுமே அந்த குழம்புல நம்ம புளி கரைச்சி வச்சிருக்கீங்கன்னா அந்த தண்ணியில கலந்துக்கலாம். ஸோ நம்ம எப்பவுமே காரத்தை இப்படி தானே வைப்போம். அதனால நல்லா கரைச்சி கொஞ்சம் தண்ணியாக எடுத்துக்கலாங்க. அது கொதிச்சு திக்கா வந்தோடனே குழம்பு மாதிரி வரணும் திக்கா. ஸோ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா தண்ணியாக எடுத்துக்கணும். தண்ணி கம்மியாக ஊற்றிட்டோம் அப்படின்னா அந்த மிளகாத்தூள் வாசம் அந்த இது போகாது, நல்லா இருக்காது. அதுக்கும் நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, அது என்னதான் கொதிச்சாலும் திக்காகாது. ஸோ இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறாங்க, ரொம்ப திக்கா இருக்க மாதிரி இருக்கு சொல்லிட்டு.
ஸோ இப்போ நம்ம இந்த குழம்பு மூடி வச்சிடலாம். மூடிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் மேலே ஆகணுங்க. ஸோ காரக்குழம்பு ஃப்ளேவருக்கு அந்த இதுக்கு வரணும். ஸோ நம்ம மூடிட்டு அதுக்குள்ளே முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை வந்து அதிலே உடச்சி ஊற்றலாம். ஆனால் சில டைம்ல முட்டை வந்து கெட்டு போயிருக்கும், கலங்கி போயிருக்கும். அதனால ஒரு பாத்திரத்தில் உடச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் குழம்பு ஊற்றலான் இருக்கேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம டைரெக்டாக குழம்பு ஊற்றுறோம் அப்படின்னா சம்டைம்ஸ் கெட்டு போன முட்டை இருந்ததுன்னா அது வந்து நமக்கு குழம்பு ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும். ஸோ ஒரு பாத்திரத்தில் ஊற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் குழம்புல ஊற்றலான் இருக்கேன். ஸோ எனக்கு குழம்பு கொதிச்சிருச்சு. அந்த திக்னஸாக அந்த குழம்பு ஃப்ளேவர் வந்துருச்சு. இப்போ நான் முட்டையை அதில் ஊற்றி இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நான் சிம்மில் வைக்கிறேன். ஃபாஸ்ட்டில் வேக வேணாம், குழம்பு ஏற்கனவே கொதிச்சதுனால அடிப்பிடிச்சிடும். ஸோ சிம்மில் வச்சுக்கலாங்க. ஸோ இதை மூடிடலாம். அப்போ தான் முட்டை சீக்கிரம் வேகும் அந்த ஹீட்டில். ஸோ மூடி ஒரு டென் டு ஃபைவ் மினிட்ஸ் முட்டை நல்லா வெந்துருச்சு. ஸோ இது நம்ம கலரி பார்த்தோன்னா சூப்பராக இருக்கும். இதை நம்ம சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடும்போது செம்மையாக இருக்குங்க. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். அந்த புளிப்பு காரம்லாம் அந்த முட்டையில ஏறி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. So take care all of you friends. இதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.